டொனால்ட் டிரம்பின் ஒரே ஒரு பதிவு, உற்சாக மிகுதியில் கனட பிரதமர். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போன கதை. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் கனடா என்று பொருள் விளங்கும்படியும் கனட பிரதமர் ட்ரூடோவையும் இணைத்து டொனால்ட் ட்ரம்ப் போட்ட ஒரு பதிவுதான் தற்போது வைரலான செய்தியாக இருக்கிறது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக வரும் ஜனவரி மாதம் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்க உள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே தனது அரசாங்கத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாரை அரவணைக்க வேண்டும், யாரை கோபப்படுத்தி பார்க்க வேண்டும், யாரை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும், யார் இருந்தால் நம் அரசு வலிமை பெறும் போன்ற பல்வேறு திட்டங்களை தீட்ட தொடங்கி இருக்கிறார். இதன் மூலம் பல்வேறு அதிரடி மாற்றம் நிகழப்போகிறது என்பது மட்டும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். ட்ரம்ப் எடுக்க போகும் ஒவ்வொரு விஷயங்களும் பிற நாடுகள் உற்று கண்காணித்து வருகின்றன. இதனிடையே குடியேற்ற கொள்கை, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு இறக்குமதி வரி அதிகரிப்பது மட்டுமின்றி கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிகளவு வரி விதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன் கனடா வழியாக அமெரிக்காவிற்குள் ஆயிரக்கணக்கானோர் நுழைந்துள்ளனர். இவர்களால் போதை மருந்து கடத்தல்கள் அமெரிக்காவில் அதிகரித்துள்ளதாகவும் இதனை தடுக்கும் விதமாக இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த சில நாட்களுக்கு முன் அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அப்போது கனடா மீதான வரி நாட்டின் பொருளாதாரத்தை முற்றிலுமாக அழித்துவிடும் என்பதால் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை ஏற்க முடியாது என்றும், எனவே அவற்றை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என ட்ரம்பிடம் கோரிக்கை வைத்ததாக தெரிகிறது. அப்போது கனடாவில் நூறு பில்லியன் டாலர் அளவிற்கு அமெரிக்காவை பிடுங்கிக் கொண்டால் கனடாவால் பிழைக்க முடியாதோ என நக்கலாக கேள்வி எழுப்பினார் டொனால்ட் ட்ரம்ப். மேலும் அமெரிக்காவின் ஐம்பத்து ஓராவது மாகாணமாக கனடாவை பிரிக்கலாம் என்றும் அதற்கு ஆளுநராக உங்களை நியமிக்கலாம் என்றும் ட்ரம்ப் ட்ரூடோவிடம் தெரிவித்தார். அவரின் இந்த பதிவால் இருவரும் புன்னகைத்துக் கொண்டனர். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், கனடாவின் கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் இரவு உணவருந்தியது மகிழ்ச்சியாக இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கனடாவின் கவர்னர் ட்ரூடோவை விரைவில் மீண்டும் சந்திக்க ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். எங்களிடையே நடக்கும் வர்த்தகம், வரி குறித்த பேச்சுவார்த்தை பிரமிக்க வைக்கும் வகையில் அமையும் என பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவுதான் தற்போது உலகளவில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.